ஓம் மருதமலை முருகா ஸ்வாகா. ஓம் மருதமலை முருகா ஸ்வாகா. ஓம் பழனிமலை முருகா ஸ்வாகா. ஓம் பழனிமலை முருகா ஸ்வாகா. ஓம் பழனிமலை முருகா ஸ்வாகா. ஓம் பழனிமலை முருகா ஸ்வாகா. ஓம் திருச்செந்தூர் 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 முருகா ஸ்வாகா. ஓம் முருகா. ஒரு வாழைப்பழம் வைங்க. அப்புறம் எல்லா பிரசாதத்தையும் ஒவ்வொரு துளி ஒவ்வொரு துளி வைங்க. ஓம் சுவாமிமலை முருகா ஸ்வாகா. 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 ஓம் பழமுதிர்ச்சோலை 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 முருகா ஸ்வாகா. ஓம் திருப்பரங்குன்றம் முருகா ஸ்வாகா. ஓம் திருப்பரங்குன்றம் முருகா ஸ்வாகா. ஓம் திருப்பரங்குன்றம் முருகா ஸ்வாகா. ஓம் திருப்பரங்குன்றம் முருகா ஸ்வாகா.
சாப்பாடு இந்த இது பொங்கல் இதெல்லாம்.
ஓம் திருப்பரங்குன்றம் முருகா ஸ்வாகா.
பழம் பழம் வேண்டாம்.
ஓம் திருத்தணி முருகா ஸ்வாகா.
அது
ஓம் திருத்தணி முருகா ஸ்வாகா.
நெல்லிக்காய்.
ஓம் திருத்தணி முருகா ஸ்வாகா. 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 ஓம் இந்தாங்கம்மா, இது கொஞ்சம். ஓம் திருத்தணி முருகா ஸ்வாகா. இது கொஞ்சம் பிரிச்சுங்க, பிரிச்சு கொஞ்சம். ஓம் திருத்தணி முருகா ஸ்வாகா. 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 ஓம் திருத்தணி முருகா ஸ்வாகா.
ஓம் வடபழனி முருகா ஸ்வாகா. ஓம் வடபழனி முருகா ஸ்வாகா. ஓம் வடபழனி முருகா ஸ்வாகா. ஓம் வடபழனி முருகா ஸ்வாகா. ஓம் பத்துமலை முருகா ஸ்வாகா. ஓம் பத்துமலை முருகா ஸ்வாகா. ஓம் பத்துமலை முருகா ஸ்வாகா. ஓம் கந்தி கதிர்காம வேலா ஸ்வாகா. ஓம் கந்தி கதிர்காம வேலா ஸ்வாகா. ஓம் கந்தி கதிர்காம வேலா ஸ்வாகா. ஓம் கந்தி கதிர்காம சந்தனம் சந்தனம். ஓம் கந்தி கதிர்காம வேலா ஸ்வாகா. ஓம் கபிலவித்தை முருகா ஸ்வாகா. ஓம் கபிலவித்தை முருகா ஸ்வாகா. ஓம் கபிலவித்தை முருகா ஸ்வாகா. ஓம் கபிலவித்தை முருகா ஸ்வாகா. ஓம் எங்கும் நிறைந்துள்ள முருகா, எதிலும் நிறைந்துள்ள முருகா, எங்கும் நிறைந்துள்ள வேலா, எங்கள் ஊரில் இந்த உலகத்தில் முருகன் பெயரில் இருக்கக்கூடிய அனைவரின் சாட்சியாகவும் அக்னிஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வேலனை மனதார வேண்டுகின்றோம், மனதார வணங்குகின்றோம், மனதார போற்றுகின்றோம், மனதார வாழ்த்துகின்றோம், மனதார சரணாகதியாகின்றோம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலனே சண்முக சடாச்சரனே கனவிலும் நினைவிலும் நீ காக்க. ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. ஓம் நம சிவாய, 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 நம சிவாய. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்டநாயகியே நம. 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 ஓம் நமோ நாராயண, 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 ஓம் நமோ நாராயண. ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம். இதெல்லாம் வேண்டும், இதெல்லாம் வேண்டும். ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம்.
ஓம் யச்சாய குபேராய வைஷ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருத்தி மிதகி மிதாபய தாபய நமக. ஓம் யச்சாய குபேராய வைஷ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருத்தி மிதகி மிதாபய தாபய நமக. ஓம் யச்சாய குபேராய வைஷ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருத்தி மிதகி மிதாபய தாபய நமக. ஓம் யச்சாய குபேராய வைஷ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருத்தி மிதகி மிதாபய தாபய நமக. ஓம் யச்சாய குபேராய வைஷ்ரவணாய தனதான் கொஞ்சம் எடுங்க. ஓம் யச்சாய குபேராய வைஷ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருத்தி மிதேகி மிதாபய தாபய நமக. ஓம் யச்சாய குபேராய வைஷ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருத்தி மிதேகி மிதாபய தாபய நமக. ஓம் திருமணம் கைகூட அக்னி சுரூபமாக இருக்கக்கூடிய வேளா சர்வமங்கலம் இருக்கக்கூடிய சர்வமங்கள மாங்கல்யே அருட்பெருஞ்சோதி சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதி. சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதி. சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதி.
நல்லா கும்பிட்டுக்கோங்க.
சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதி.
சரிங்க. ம் சரிங்க.
சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதி.
அடுத்த போஸ்ட் கணவன் மனைவியாக தான் வரணும். சரிங்களா?
சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதி. சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி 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 நாராயணி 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 தாயே நமஸ்துதே. சண்டமுண்ட விநாசினி பண்டித ஸ்மோமணி வராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாமராயணி வராகி தாயே நமஸ்துதே. ஓம் காலகாலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத்.